ஆடி மாதம் ஏதாவது ஒரு ஞாயிறு அன்று இந்த ஒரு தீபத்தை இந்த திரி போட்டு சும்மா ஏற்றி பாருங்கள். உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு தானியத்தை நீங்கள் பறவைகளுக்கு தானம் வச்சு பாருங்கள். உங்களுடைய கடன் படிப்படியாக குறையிறதை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து ஏற்றி பாருங்கள். அதுவும் குறிப்பாக இந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நாளை தினம் இருக்குது. ஸோ தவற விடாமல் செய்து பாருங்கள். இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்குரிய ஒரு நாள். இந்த நாளில் அவருக்குரிய தானியம் கோதுமை. இந்த கோதுமை தானியத்துக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் சிகப்பு கலர் திரி, அதாவது சிவப்பு நிற திரி அப்படின்றது நம்முடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த திரியை நீங்கள் போட்டு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். இந்த தீபத்தை கண்டிப்பாக உங்களுடைய பண வரவில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த தீபம் ஏற்றி அதுவாக குளிர்ந்துட்டும். அதுக்கப்புறம் இந்த தானியத்தை நீங்கள் அடுத்த நாள் பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டோ இல்லை ஒரு சின்ன பவுல், அதில் நீங்கள் இந்த தானியத்தை நிரப்பிக்கோங்க, கோதுமை தானியம். ஸோ இதை நிரப்பிட்டு அதற்கு மேலே இந்த தீபம் ஏற்றுங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை. இந்த கோதுமையை நீங்கள் பறவைகளுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்கல. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, சொல்ல முடியாத பிரச்சனைகள், கர்ம வினை அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். அதுவும் ஆடி மாதம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம், வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம தவற விடக்கூடாது. கண்டிப்பாக இதை செய்யுங்க. தீபம் ஏற்றுறவங்க ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை எப்பொழுது வேணாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். குறிப்பாக ஒரு 12 மணிக்குள்ளே நீங்கள், அதாவது சூரிய உதயம் ஆகி உச்சிக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த 12 மணிக்குள்ளே காலை வேளையில் ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் இந்த மாதிரி நாங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியல, என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கோதுமை மட்டும் கூட நீங்கள் தானமாக வைக்கலாம், பறவைகளுக்கு தானமாக வைக்கலாம். அதே மாதிரி விளக்கே ஏற்றிட்டு இந்த தானமும் செய்யலாமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். ஸோ இரண்டும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். இன்கேஸ் இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோதுமை மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக, நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக நீங்கள் ஆக்கிக்கோங்க. அந்த உருண்டைகளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய குளம் இருக்கும் பார்த்தீங்களா, கோவில் கிட்ட இருக்கக்கூடிய குளம். ஸோ இந்த மாதிரி குளம், அந்த நீர்நிலைகளில் கண்டிப்பாக மீன்கள் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் போடும்பொழுது மீன்கள் அதை சாப்பிடும். இதுவும் உங்களுக்கு தானம் செய்த பலன் தான் கொடுக்கும். இதுவும் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு உதவி செய்யும். இதை குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில செய்யும் பொழுது சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை, அதை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சூரிய பகவான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப தீராத கடன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளையும் செவ்வாய் ஓரையில் மீன்களுக்கு இந்த மாதிரி கோதுமை உருண்டைகள் சொன்ன பார்த்தீங்களா, அதை நீங்கள் செவ்வாய் ஓரையில் கொடுத்து பாருங்கள். குளத்துலேருந்து போடும்போது கிட்ட போய் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தூரமாக இருந்து தூக்கி போட்டாலும் போதுமானது.
குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலை 6 to 7 இந்த நேரத்தில் நீங்கள் மீன்களுக்கு உணவளிச்சு பாருங்கள். அதே மாதிரி செவ்வாய் ஓரைன்றது 3 நேரம் இருக்குது. காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதில் உங்களால் காலை வேளை இன்கேஸ் மதியம் போட முடியுமா அந்த டைமில் போடுங்க. இரவு நேரத்தை தவிர்த்துடுங்க. இதுவும் நீங்கள் கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் மீன்களுக்கு உணவளித்து பாருங்கள். அதுவும் கோதுமை மாவில் நான் சொன்ன மாதிரி உருண்டைகளாக மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு 21 சின்ன சின்ன உருண்டைகள் போதும். ஒரு 21 அதே மாதிரி ஒற்றைப்படையில் வர மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய குளம் இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய குளத்தில் நீங்கள் தூரமாக நின்று போடுங்க. சேஃபாக நின்று அதை தூக்கி போடுங்க. ஸோ இந்த கோதுமை தானியம் வைத்து ஏற்றக்கூடிய தீபம், அதே மாதிரி கோதுமை தானம் செய்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தானியம் இருக்கும். அதை குறிப்பாக நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். இது வந்து லூஸில் கூட கிடைக்கும். மளிகை கடைகளில் போனீங்கன்னா ஒரு 50 கிராம் 100 கிராம் இந்த மாதிரி தனியாக கூட கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கிலோ கணக்கில் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு கொஞ்சமாக ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்ந்து பண பிரச்சனையும் தீர்ந்து நல்ல வருமானம் பண வரவு இருக்கணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.